அன்னை வேளாங்கண்ணி தாயின் பிறந்த தின விழாவைத்தான் நாங்கள் செப்டம்பர் எட்டாம் தேதி கொண்டாடுகிறோம். அது மிகப்பெரிய விழாவாக கொண்டாடப்படுகிறது. இதை நவநாள் என்று ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தஞ்சை ஆயர் அவர்களால் மாலை கொடியேற்றப்பட்டு பத்து நாட்கள் ஏறக்குறைய இந்த விழா நடைபெறுகிறது. இந்த விழாவிலே ஏராளமான மக்கள் நாடு கடந்தும் இங்கே வந்து இந்த விழாவிலே கலந்து கொள்வார்கள். ஆகவே இவர்களுக்காக எல்லா ஏற்பாடுகளையும் வேளாங்கண்ணி நிர்வாகமும் நம்முடைய நாகை மாவட்ட அதிகாரி அவர்களாலும் மற்றும் எல்லா ஏற்பாடுகளும் அவர்களுக்கு செய்யப்பட்டிருக்கிறது. எல்லா துறைகளிலும் தேவையானவைகளெல்லாம் மக்களுக்காக செய்திருக்கிறோம். சுகாதாரத்துறை, போக்குவரத்து துறை, காவல்துறை, கண்காணிப்பு, பாதுகாப்பு, குடிநீர் மற்றும் சுகாதாரம் என்று எல்லா ஏற்பாடுகளும் நாங்கள் செய்திருக்கிறோம். இதிலே நாங்கள் பேரூராட்சியோடும் நாகை மாவட்டத்தோடும் எங்களுடைய நிர்வாகமும் இணைந்து மக்களுக்கு எதெல்லாம் தேவையோ அவை எல்லாவற்றையும் நிறைவாக செய்திருக்கிறோம். இதனுடைய ஒரே நோக்கம், எங்கள் அனைவருடைய நோக்கமும் மக்கள் திருப்பயணிகள் பயன்பெற வேண்டும், எந்த விதமான அசம்பாவிதமோ வேறு எதுவுமோ நடைபெறக்கூடாது என்பதற்காக கடற்கரையிலும் கூட நாங்கள் பாதுகாப்பை அமைத்து போட்டுகளெல்லாம் அமைத்து மக்களை பாதுகாத்து வருகிறோம். அனைவரும் மகிழ்வோடும் மனநிறைவோடும் அன்னையினுடைய அருளையும் ஆசிரியம் பெற்றுச் செல்ல வேண்டும் என்பதுதான் எங்களது விருப்பம். அதற்காக இணைந்து அனைவரும் செயல்படுகிறோம் என்பது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆகவே பேரூராட்சிக்கும் நாகை மாவட்ட ஆட்சியாளர் அவர்களுக்கும் காவல்துறை கண்காணிப்பாளர் அதிகாரிகள் அனைவருக்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
போகிறோம் நாங்கள் நாங்கள் ஜாயின் பண்ணிக்கிறோம்.
செப் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்து அன்று மிக அதிகமான மக்களை நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.